எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
திமுக அரசு, பதவி விலகு, பதவி விலகு. மக்களை காப்பாற்றாத திமுக அரசு, பதவி விலகு, பதவி விலகு.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் எம்ஜிஆர் சாலை மற்றும் பேருந்து நிலையம் அருகே துண்டு பிரசுரங்களை அதிமுகவினர் விநியோகித்தனர். திமுக அரசு போதை பழக்கத்திலிருந்து தமிழகத்தை காப்பாற்றவில்லை என்றும், இதனால் திமுக அரசு பதவி விலக வேண்டும் என்றும் அவர்கள் துண்டு பிரசுரம் விநியோகித்து ஆங்காங்கே கோஷங்களை எழுப்பினர். அதிமுக நகர செயலாளர் ராமமூர்த்தி தலைமையில் ஏராளமானோர் பங்கேற்றிருந்தனர்.
கையாலாகாத திமுக அரசு,
கையாலாகாத திமுக அரசு, பொம்மை முதல்வரே, ஸ்டாலின் அவர்களே,
பொம்மை முதல்வரே, ஸ்டாலின் அவர்களே, பதவி விலகு, பதவி விலகு, தமிழ்நாடு முழுவதும், போதைப் பொருளா மாநிலமாக, உருவாக்கிய திமுக அரசு, ஸ்டாலின் அரசு, பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு. தமிழ்நாடு முழுவதும் போதைப் பொருள் மாநிலமாக திமுக அரசு, ஸ்டாலின் அரசு,
Drugs, say no DMK.
Say no drugs. No DMK. Say no drugs. No DMK. Say no drugs. No DMK. Say no drugs. No DMK. Say no drugs. No DMK. Say no drugs. No DMK. Say no drugs. No DMK. Say no drugs. No DMK. திமுக அரசு, திமுக அரசு, தமிழ்நாட்டை காப்பாற்று, காப்பாற்று. ஒழிப்போம், ஒழிப்போம். போதை கலாச்சாரத்தை ஒழிப்போம். விடியா அரசு, விடியா அரசு, திமுக அரசு, திமுக அரசு, சட்டம் ஒழுங்கை காப்பாற்று. சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது.